வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை பற்றி தான் பேச போகிறோம். UK ஆட்சியில் வந்து ஒரு புதிய ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறேன். இது வந்து இங்கே இருக்கிற எல்லாரையுமே இம்பேக்ட் பண்ண போகுது. என்னுடைய பேர் ஜனனி. என்னுடைய சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவையான ஆக்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய வியூவர்ஸுக்கு வந்து thank you. Subscribe பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கோ. அப்போ தான் ஃப்யூச்சர் அப்டேட்ஸையும் டிலே பண்ணாமல் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஸ்ட்ரைட்டாக டாப்பிக்கு போவோம் வாங்க. UK கவர்மெண்ட் ஒரு புதிய Digital ID திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்கிறோம். இது வந்து ஒரு மேஜர் இஷ்யூவை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு என்று சொல்லித்தான் சொல்லியிருக்கிறோம். அதாவது இலீகல் ஒர்க்கிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ண வேணும் என்று சொல்லியும், மெஜாரிட்டியான மக்களுக்கு கவர்மெண்ட் சர்வீஸை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த Digital ID வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லியும், இந்த டிஜிட்டல் ஐடின்னு சொல்லி சொன்னால் என்ன? இது வந்து ஒரு டிஜிட்டல் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம். அது வந்து பேப்பர் டாக்குமெண்ட்டில் நீங்கள் ரிப்ளை பண்ணாமல் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேயே ஐடியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு கொள்ளலாம். இதை ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் பேப்பர் பாஸ்போர்ட்டை பார்க்காம டிஜிட்டல் ஐடியை காட்டியே வெரிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வீடொண்டை ரெண்ட்டுக்கு எடுக்க வேணும்னு சொல்லி சொன்னால் லேண்ட்லார்டுக்கு ப்ரூஃப் தேவைப்படும். அதுக்கு வந்து டிஜிட்டல் ஐடியையே காட்டலாம்னு சொல்லியிருக்கிறேன். பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ண போகக்குள்ள இந்த டிஜிட்டல் ஐடியை ஸ்கேன் பண்ணியே உங்களோட பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுற டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறேன். கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் எஃபிஷியண்ட்டான ஒரு சிஸ்டமாகவும் இருக்குமென்னு சொல்லி, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பேப்பர் டாக்குமெண்ட்ஸை வந்து எடுத்துக்கொண்டு ஆஃபீஸில் போய் க்யூவில் ஸ்டாண்ட் பண்ணி நிற்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது, அது வந்து குறையும் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் எல்லாருக்குமே டவுட்ஸ் இருக்குது, செக்யூரிட்டி, ப்ரைவசி பற்றி தான். இது வந்து முக்கியம்தான். ஆனால் இதில் வந்து பாசிட்டிவாக மட்டுமே பார்க்காம நாங்கள் வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து மெயின் பாசிட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சர்வீசஸ் வந்து அப்ளை பண்ணிக்குள்ள ப்ராசஸ் வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைனாக இருக்கும். அதாவது driving licence, child care, welfare, tax records எல்லாமே குயிக்காக இருக்குமென்னு சொல்லியிருக்கிறேன். மைக்ரன்ஸுக்கு வந்து ரைட் டு ஒர்க்கை வந்து ப்ரூஃப் பண்ணிக்குள்ள ஈஸியாக இருக்கும். விசா ஸ்டேட்டஸையும் இதோட டை பண்ணலாம். இலீகல் மைக்ரன்ஸுக்கு வந்து வேலை கிடைக்கிற சான்சஸ் வந்து குறையும்.
அடுத்ததாக வந்து பேப்பர்லெஸ் சிஸ்டம் என்விரான்மெண்ட்டுக்கும் நல்லது. ஆஃபீஸில் வந்து டாக்குமெண்ட் க்ரௌட் வந்து குறையும்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ரிஸ்க்கை வந்து நாங்கள் மறுக்க முடியாது, ரிஸ்க்குமே இருக்குதான். ப்ரைவசி, டேட்டா ஹேக் வந்து டேட்டாவை ஹேக் பண்ணக்கூடுமென்னு சொல்லி பல கன்சர்ன்ஸ் வந்து இருக்குது. கவர்மெண்ட் வந்து ஓவர் ரீச், அதாவது எல்லாரையுமே ட்ராக் பண்ணுவினமான்னு சொன்னின ஒரு பயம் இருக்கும். ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதாக்கள் வந்து எப்படி அக்சஸ் பண்ணுவினா, இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், பென்ஷனர்ஸுக்கு வந்து கம்பல்சரியா இல்லைன்னு சொன்னால் ஆப்ஷனலா, இப்படியான கேள்விகளும் இங்கே வந்து இருக்குது. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஐடியை வந்து நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் எடுத்துக்கொண்டு போக வேண்டிய தேவைப்பாடு இல்லை. ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த Digital ID வந்து கம்பல்சரி. இந்த ஸ்கீம் வந்து gov.uk digital வாலெட்டுக்கு பார்ட்டாக ஆகும்னு சொல்லியும், அதே நேரத்தில் டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸுமே இதோட இருக்கும். கன்சல்டேஷன் ப்ராசஸில் பப்ளிக் ஃபீட்பேக்கையும் கலெக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறேன். அதால் வந்து எப்படி ரோல் அவுட் பண்ண போயினம்னு சொல்லி லேட்டாக அனௌன்ஸ் பண்ணுறதா சொல்லப்பட்டிருக்கு. செக்யூரிட்டிக்கு வந்து என்கிரிப்ஷன், ஆத்தென்டிகேஷன் எல்லாமே யூஸ் பண்ண போகிறதாகவும் பிளான் இருக்குது. இதால் வந்து டேட்டா லீக் வந்து மினிமைஸ் ஆகும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மெயின் கொஷன் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதாக்கள் எப்படி இதை வந்து அக்சஸ் பண்ணுவீங்க? ஸ்டூடெண்ட்ஸ், பென்ஷனர்ஸுக்கு வந்து கம்பல்சரியா இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஆப்ஷனலா? ப்ரைவசி அண்ட் டேட்டா சேஃப்டி வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவினா? சில குரூப்ஸ் வந்து இதை வந்து ஒப்போஸ் பண்ணி இருக்கணும். ப்ரைவசி, கவர்மெண்ட் ஓவர் ரீச் பற்றி வந்து கன்சர்ன் இருக்குது. அது வந்து ஒரு வேலிடான கன்சர்ன் தான். ஆனால் கவர்மெண்ட் வந்து ஆர்கியூமெண்ட் வந்து சேஃப்டி, ஃப்ராட் ப்ரிவென்ஷன், அதோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது. 2029க்கு நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு முதலே இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பிளான் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இது வந்து ஒரு டார்கெட்டோ பிளான், இதை வந்து ஒரு டார்கெட்டாவோ பிளானாவோ தான் கன்சிடர் பண்ண வேணும். 100% இது வந்து கேரண்டீட் இல்லை. இந்த சிஸ்டம் வந்தால் யூகேல வேலை செய்கிற மக்கள், மைக்ரன்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சினாரியோ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் யூகேக்கு வந்தால் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு பேப்பர் ப்ராசஸில் மந்த்ஸ் ஆகலாம். ஆனால் இந்த Digital ID இருந்தால் 5 to 10 மினிட்ஸ்லேயே இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்கும். எம்ப்ளாயருக்கு Right to Work proof வந்து தேவையா? Digital ID தேவை தானே, அதை வந்து டிஜிட்டல் ஐடியையே நாங்கள் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ரியல் லைஃப்பில் எப்படி அஃபெக்ட் பண்ணும்? கமெண்ட்டில் சொல்லுங்க. அப்டேட்ஸ் வந்ததும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.